ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் கொஞ்சம் பொருட்கள் வந்து நான் வாங்கின டைமில் சொல்லியிருந்தாங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ அவங்களுக்காக தான். முதல்ல பார்க்க போகிறது இந்த வீடு துடைக்கக்கூடியது. இதை நம்ம ஏனோ தானோன்னு யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் நல்லா பத்திரமா யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் ஒரு 4 மாதத்துக்கு மேலே டெய்லி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. இது வரைக்கும் எந்த டேமேஜும் வரல பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த சோப்பு அமுக்கிற டப்பாவை பற்றி கேட்டிருந்தாங்க. இது வாங்கி கரெக்டாக 10 மாதம் முடிய போகுது கேட்டீங்களா. நான் வாங்கும்போது எப்படி எனக்கு யூஸ் ஆச்சு அதே மாதிரி இன்றைக்கி அமுக்கு அமுக்குன்னு போட்டு அமுக்குனாலும் சூப்பராக லிக்விடு வெளியே வரும், எந்த பிரச்சனையும் வராது. என்ன லிக்விடு மட்டும் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டேன்னா, நான் ஆரம்பத்துலேருந்து கட்டியாக வச்சேன். அப்புறம் நிறைய பேர் எனக்கு சொல்லி தந்தாங்க, பக்காவாக இருக்குது. அப்புறம் இந்த தண்ணி அமுக்கிறது சரியா, இதுவும் வாங்கி கரெக்டாக 10 மாதம் முடிய போகுது. நான் இந்த வீட்டுக்கு வந்த தொடக்கத்தில், இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 2வது நாள் இது நான் வாங்கினேன் பார்த்துருங்க. நான் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இதுவும் இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்குது. சார்ஜ் மட்டும் நம்ம ஒரு நான் கரெக்டாக இது ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா சார்ஜ் போடுவேன். நல்லாவே நிற்கிது சூப்பராக. அமுக்குன உடனே பைப்பு மாதிரி தண்ணி அப்படி பொல பொல பொலன்னு சூப்பராக வருது பார்த்துருங்க.